போகிற போக்க பார்த்தா India versus England test match பயங்கர டஃப்பாக போகும் போல இருக்கே. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ உள்ள சுச்சுவேஷன் வந்து இருக்குங்க. இன்னைக்கு எப்படியோ நம்ம இந்தியா வந்து இங்கிலாந்தை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா, பரவாயில்லப்பா நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன் எடுத்தாலே இந்தியா வின்னு, அதனால இன்னைக்கு நம்ம இந்தியா கான்ஃபிடென்ட்டாக பேட்டிங் பண்ண ஆரம்பிப்பாங்க, அவ்வளோ ஈஸியாக விக்கெட்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்போ தான் அதே ஆள் அதே அடி அப்படின்ற மாதிரி போன இன்னிங்ஸில் எப்படி ஜெய்ஸ்வால் ஜோஃப்ரா ஆர்ச்சரோட ஃபர்ஸ்ட் ஓவரில் அவுட் ஆனாரோ அதே மாதிரி இந்த இன்னிங்ஸ்லையும் ஜெய்ஸ்வால் வந்து ரெண்டாவது ஓவரில் அவுட் ஆயிட்டாருங்க. சரி, அவர் அவுட் ஆனாலும் கருண் நாயரும் கே எல் ராகுலும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அப்போதாங்க நல்ல வேளை கிறிஸ் வோக்ஸோட பாலில் கே எல் ராகுல் அவுட் ஆக வேண்டியது எப்படியோ கிறிஸ் வோக்ஸு அவரோட கேட்சை மிஸ் பண்ணிட்டாருங்க. இதனால கே எல் ராகுல் எப்படியோ வந்து தப்பிச்சிட்டாரு. சரி, கே எல் ராகுல் கருண் நாயர் இவங்களோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போதாங்க கார்ஸ் வந்து நான் கருண் நாயரோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு கருண் நாயரோட விக்கெட்டை வந்து எடுத்து போட்டாரு. அதுக்கப்புறம் கே எல் ராகுல் சுப்மன் கில் இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும், எப்படியோ இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே இன்னைக்கு நேரத்தை கடத்திடலாம் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்போதாங்க கில்லுக்கு யமனா திரும்ப கார்ஸ் வந்தார். வந்த மனுஷன் கேட்சுக்கு வந்து அப்பீல் பண்ணாரு, அவுட்டு கொடுத்தாங்க சுப்மன் கில்லுக்கு. ஆனால் சுப்மன் கில்லு விடுவேனா நான் ரிவ்யூ எடுத்தா தப்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்தாரு. ரிவ்யூ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பேட்டில் பால் படவே இல்லைங்க. எப்பா நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்மன் கில் அடுத்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா அதே ஓவரில் கார்ஸ் வந்து சுப்மன் கில்ல எல்பிடபிள்யூ பண்ணி விட்டாருங்க. அதுக்கப்புறம் நைட் வாட்ச்மேனாக ஆகாஷ் தீப் வந்தார். சரி, ஆகாஷ் தீப்பும் கே எல் ராகுலும் இன்னைக்கு வந்து விக்கெட்டை கொடு விட்டு கொடுக்காம நேரத்தை கடத்திடுவாங்கன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஆகாஷ் தீப்பு கடைசி பால்ல போய் வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. இப்போ இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா நாள் முடிவில் ஐம்பத்தெட்டு ரன் எடுத்திருக்கோம். ஆனால் நாலு விக்கெட் வந்து போயிடுச்சுங்க. இன்னும் நம்ம இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரன்னு வந்து தேவை. உண்மையிலே இந்த மேட்ச்சில் எப்படி வேணால் ரிசல்ட் வர வாய்ப்பு இருக்குங்க. இங்கிலாந்து இன்னைக்கு கொடுத்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் மாதிரி நாளைக்கு ஒரு அதிரடியான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதனால் இந்தியா இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக வந்து வேணுங்க. எப்படியாவது நாளைக்கு பண்ட் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கேஎல் ராகுலும் பண்ட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு விக்கெட்டை விட்டு கொடுக்காம கொஞ்சம் நேரத்தை கடத்தி நல்ல அதிரடியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலே போதும், ஈஸியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ப்ரெஷர் ஆகி ஐயோ ஆல்ரெடி நாலு விக்கெட் போயிடுச்சு, நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ப்ரெஷரோடு விளாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மேட்ச் வந்து தோற்றுருவோம். அதனால் இந்த மேட்ச்சில் எப்படி வேணால் ரிசல்ட் வர வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்ச்சில் ஒவ்வொரு பாலும் இம்பார்ட்டண்ட்டாக வந்திருக்க போதுங்க. எது எப்படியோ இதனால இந்த மேட்ச் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாறிடுச்சு. நாளைக்கு நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.